பணப்பட்டுவாடா அங்கே அதிகார துஷ்பிரயோகம். ஏன்னா ஒரு சுயாட்சி வேட்பாளர் கிட்டத்தட்ட அவர் எந்த கட்சியும் சாராதவர், தமிழா தமிழா பாண்டியன் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அவருடைய மனுவில் சரியாக பூர்த்தி செய்யாத மனுவுக்கு கூட இரண்டு மணி நேரம் அந்த அதிகாரி வந்து இப்போ நாங்கள் சொல்கிறோம், சார் ஐயா இவ்வளோ விடுபட்டு இது இருக்குது, அந்த விடுபட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்களும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் நின்று இருக்க மிகப்பெரிய முக்கியமான தலைவர்கள் கலைஞர், ஜெயலலிதா, எடப்பாடியார், அண்ணன் ஸ்டாலின் அண்ணா அவர்களுடைய இது அன்புமணி, விஜயகாந்த் தொகுதியெல்லாம் நான் போட்டியிட்டிருக்கேன். பல முக்கியமான தொகுதியிலே நான் போட்டியிட்டிருக்கேன். இப்போல்லாம் ஏற்று இல்லைன்னு சொன்னேன். அந்த மனுவையும் யார் அதிகாரியுடைய அமைச்சர் அமைச்சருடைய
இல்ல, திமுக பணப்பட்டுவாடா செய்யுதுன்னா அங்க அங்க புகார் கொடுத்தீங்களா?
இல்லை சார், நான் அன்னைக்கு இந்த இதுக்காக வந்துட்டேன் சார்.
ஆ,
அதாவது மனு அந்த மனு ரிஜெக்ட் பண்ணும்போது நான் விலகல் கடிதம் கொடுத்துருக்கேன், அதை வாங்க மாட்டாங்க. ஏன்னா அதை எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ கே காலதாமதங்கள் குறைவாக இருக்கிறது. சென்னை நீதிமன்றத்தில் நம்ம வழக்கு தொடரணும். அந்த வழக்கு தொடர்ந்தால் அதுக்கு காலதாமதம் வேணும். அதனால் என்னென்னா அந்த அதுக்காக நான் அன்னைக்கு மறுநாள் சின்ன ஒதுக்கிய மறுநாள் நான் இங்கே சென்னை வந்துட்டேன். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை அடறேன். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு ஒரு லெட்டர் சைட்டு லெட்டர் கொடுத்துட்டு அதனுடைய அட்ரஸ் சைட் வாங்கிட்டு இதில் அட்டாச் பண்ணி கொடுங்க, உங்கள் மனு ஏற்றுக்கொள்ளப்படுகிறாங்க.
ஓகே. உங்க பேரு? உங்க பேரு?
என்னுடைய இந்த பணமாலையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்டே குறைந்தபட்சம் இருக்கிறது.
இதன் மூலமா தடுக்கணும்ன்றீங்க பணப்பட்டுவாடா.
ஆமாம் ஆமாம், இதன் மூலியமாக மக்கள் பண பணப்பட்டுவாடாயை தடுக்க வேண்டும்.
சொல்லுங்க, வாயில சொல்லுங்க.
காவல்துறைகள் எல்லாமே தன் கடமையை ஆற்றுவதில்லை அந்த பகுதியில். என்ன அரசு ஊழியர்களும் அந்த பகுதியில் ஆற்றுவதில்லை. இந்த ஊழலுக்கு எதிராக நாம் குரல் கொடுத்தால் அதற்கு எனக்கு பல விதத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் என்ன பல மிரட்டல்களை அதிகாரிகள் மூலமாக என் வீடு வரைக்கும் என் அலுவலகம் வரைக்கும் வந்து பல காரணத்தை சொல்லி அப்பா அம்மாவெல்லாம் மிரட்டுகிறார்கள். அதில் ஒரு காரணமும் இருக்கிறது. அதையும் உள்துறை செயலாளரை பார்த்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி தலைமை தேர்தல் அதிகாரியை பார்த்து இன்று கொடுத்துட்டு இந்த இவங்ககிட்டேருந்து ஒரு லெட்டர் சைட் வாங்கிட்டு போய் நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடர்றதுக்காக வந்திருக்கேன் சார்.
ஓகே.
Okay okay.